ஆ.
சரி, அவங்களுக்கு வேணாம்னு சொல்ல முடியாது, போய் என்ன பண்ணுறது?
இல்லை இல்லை, பார்த்து எடுத்தாலும் நல்லது. ஆ.
இதெல்லாம் எத்தனை ஆயிரம் டன் பண்ணாலும் இதே கிடையாது, போட்டியே கிடையாது. இந்த கிலோவில் பண்ணாலும் நல்லா இருக்கும். டெய்லி படிக்கணுங்களா தண்ணி? இது ட்ரிப்பா?
இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, இன்னும் ஃபைனல் பண்ணல.
ம்
வேலை முடிச்சுட்டு போகணும், போட்டு வந்துருக்காங்க நாளைக்கு. இது தோப்பு இருக்கிறதுனால நமக்கு ஒரு இடத்துல வச்சு தண்ணி விடுறதுக்கு வசதி கிடையாது.
ம் ஆ ம்
இன்னும் ஒரே ரவுண்டு வச்சோம்னா இந்த ஸ்ப்ரிங் கன் போட்டு விட்டுடலாம், அது பாட்டு கடிச்சுன்னு கிடக்கணும்.
ம் ம் ம்.
அது இது தோப்பு இருக்கிறதுனால எங்கே மண் இருக்கோ அங்கே நட்டு வச்சு இப்போ தண்ணி பிடிக்கணும்னா பைப்பில் தான் பிடிச்சின்னு இது வரைக்கும்.
ஆனால் மண் நல்லா இருக்கும். ம்.
2 பேருக்கு டைம், 2 பேருக்கு எங்களுக்கு முடியும் போல். அவங்கள கூட்டின்னு வரேன் பாவம், அவங்க உடம்பு சரியில்லாதவங்க.
அது சரி.
ஒரு நாளைக்கு வருவாங்க, டெய்லி வர முடியாது. இது ஒரு மாதம் வரைக்கும் டெய்லி 2 டைம் வரணும்
இது ம்
ஒரு மாதம்.
சரி ஐயா, இப்போது உங்கள் பேருங்கய்யா?
சுபாஷ்.
சுபாஷ். இப்போ இது திருப்பத்தூர் மாவட்டம்.
ஆமாம்,
இப்போ எடுத்துக்கலாம் இல்லை? ஒன்றும் இல்லை வீடியா, ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை.
எடுத்துங்க எடுத்துங்க.
ஆ, இப்போ இது கவருக்கு என்ன ரேட் ஆகுதுங்கய்யா?
இது வந்துட்டு ஒரு பேக்கேஜ் வந்துட்டு 99,000.
ம். பேக்கேஜ்னாக்கா எவ்வளோ வருது?
1000 பேக்கு.
1000 பேக்கு.
1000 பேக்கு வந்து 99,000.
ஆ
இது 50,000 கட்டணும்னா பேகும் ஒரு 10 கிலோ வந்துட்டு இயற்கை உரம் கொடுக்குறாங்க.
ஆ. இயற்கையும் கொடுக்குறேன். ஆ.
அது கூட வந்துட்டு ஒரு லிக்விட் ஒரு 50 கிராம் கொடுக்குறாங்க, 50 மில்லி.
ம்
அந்த இயற்கை உரத்தை வந்துட்டு என்ன பண்ணணும், நம்ம எருவு கூட மிக்ஸ் பண்ணிடணும்.
ம் ம்
ஒரு டிராக்டர் எருவு கூட. அது ஆட்டு எருவு இருந்தால் நல்லதுன்றாங்க,
ம்
ம்.
இல்லைன்னு சொல்லிச்சுன்னா மாட்டு எருவு.
ம் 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 ம்
அது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும் 2 நாள். 3வது நாள் வந்து நம்ம பேக் நிறைக்க ஆரம்பிக்கணும்.
ம்
மண்ணோட சேர்த்து எருவு மட்டுமே வா?
இல்லை, எருவு தனியாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டுமா, அது வேறு மிக்ஸ் பண்ணி வச்சிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இது மண்ணை வந்துட்டு ரெடி பண்ணணும்.
ம்.
ஆ ஆ ஆ.
இப்போ நம்ம ஏர் ஓட்டியிருக்கிறோம், இது அதுக்கப்புறம் ரொட்டேட்டர் ஓட்டி நல்லா லூஸ் பண்ணிச்சு, மண் வாரி போடுற மாதிரி ஈஸியாக இருக்கிறது.
ம் ம் ம்.
இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா மண் கம்மியாக இருக்குன்னா எங்கே நம்ம டிராக்டரில் ஓட்டின்னு வந்து கூட
ஓட்டுனது இல்லை
சரிங்கய்யா
நம்ம விட்டே சேர்த்துக்கலாம்.
ம்.
சரிங்க. இதுக்கு பயிற்சி மாதிரி எதனா கொடுத்தாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க சொன்னாங்க அதெல்லாம் செய்யுது.
ம். ஆ சரி. இதுக்கு ம்
இப்போ இது மண் நிறைக்கும் போது கீழே வந்துட்டு ஒரு 1
ஓ, அப்போது பேக்கெட்டு நாற்று எல்லாம் சேர்ந்து 99,000.
ஆ.
99,000.
ம்
மண் போடுறது நம்ம, எருவு போடுறது நம்ம வேலை.
ஆமாம்.
அவங்க லிக்விடும் அந்த இதுவும் கொடுத்துட்றாங்க.
ம் ம். சரி, இதனுடைய வயசு வந்து எவ்வளோ நாள் ஆகுதுங்க? பேக் பண்ணி இப்போ நடவு பண்ணிட்டேன்.
10 மாதம் சொல்கிறாங்க, 9 மாதமும் சொல்கிறாங்க, 9 மாதத்தில் முடியுன்றாங்க.
ம்.
நம்ம ஸ்டார்டிங்லேருந்து கணக்கு பண்ணோம் 10 மாதம் ஆகிடும்.
ஆ, இப்போ சரி, 10 மாதம் கழிச்சு இப்போ இது வந்து ஒரு கிலோ வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க வெட்டி வேர்?
அதாவது ஒரு பேக்கில் வந்துட்டு 3 கிலோ வருன்றான்.
3 கிலோ.
3 கிலோ.
ம்
அவங்க வந்துட்டு 3 ரகமாக எடுக்கிறாங்க.
ம் ம்
முதல் ரகம் வந்துட்டு 200 ரூபா, ரெண்டாவது ரகம் வந்துட்டு 180, மூணாவது ரகம் வந்துட்டு 150.
ம் ம்.
ம் ம்
அதே ரகம் பிரிக்கிறாங்க.
அதிலே.
ம்.
ம்.
ஆ
இப்போ சொட்டு நீரெல்லாம் வந்து நீங்களே போட்டீங்களா?
ஆமாம், நம்மளே போட்டுக்கணும்.
ஓ, அந்த இல்லை அந்த இது கவர்மெண்ட் சப்சிடியில் வாங்கினீங்களா?
அது இல்லை, அது ஒரு முறை போட்டாங்க, அது நம்ம தேவைப்படாதுன்னு கழட்டி போட்டோம் அது.
ஆ, நீங்களே போட்டீங்க. ம் ம்.
ஆனால் இப்போ தேவைப்படுது, இது தனியாக தனியாக போடுது. இது
இப்போது கவர் வந்து 1000 கவர் இருக்குதா போட்டுக்கிறீங்களா? இது இல்லையா?
2000 கவர் போட்டுருக்கோம்.
2000 கவர் போட்டுக்கிறீங்க. சரி சரி.
போட்டுக்கிறீங்களா இப்போ 2000மா?
2000 போட்டுருச்சு.
போட்டுருச்சு.
ஓஹோ, மொத்தம் உள்ள அங்கே
இது அங்கேருந்து வருது பாருங்க.
ஓ, இப்போ அங்கேருந்து வருது. இப்போ இது நடவு பண்ணி எவ்வளோ நாள் ஆகுதுங்கய்யா?
அப்போது இன்றைக்கி என்ன 9 6ஆம் தேதி நட்டோம்,
ஓ, ரைட் ரைட்டு. ம் ஆ
வியாழக்கிழமை.
ஃபஸ்ட்டு 6ஆம் தேதி தானே?
ம்.
ஆமாம், மொத்தம் ஒரே நாள் நட்டுட்டோம்.
ஓஹோ.
ஆ, சரிங்கய்யா. உங்கள் ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கள் பார்க்கலாம். ம் ம்
9791383372.
ம். மக்கள் எதனா இது வெட்டிவேர் சம்மந்தமாக எதனா கேள்வி கேட்டால் சொல்கிறீங்களா?
ஆ.
சரிங்க, நன்றிங்க.